சிவன் தலைகீழாய் காட்சி தரும் அதிசய கோவில். சிவபெருமான் அதிசய வடிவங்கள் காட்சி தரும் கோவில்கள் வட மாநிலங்களில் மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் பலவற்றிலும் உள்ளது. அப்படி ஒரு அதிசய கோவில் தான் சிவபெருமான் தலைகீழாக காட்சி தரும் கோவில். இது யம பயம் தீர்த்திடும் கோவிலாகவும் குழந்தை வரம் தரும் கோவிலாகவும் கருதப்படுகிறது. பரம்பொருளாவும் ஆதியும் அந்தமும் இல்லாதவராகவும் கருதப்படும் சிவபெருமான் பல்வேறு திருவிளையாடல்களும் பல்வேறு கோலங்களும் பூண்டு உலகின் பல பகுதிகளில் காட்சி தருகிறார். பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள்புரிய இறைவன் பல கோலங்கள் பூண்டு அதிசயிக்கும் வண்ணம் பல உருவங்களை மாற்றி அருள்புரிந்துள்ளார். அப்படி உலகில் வேறு எங்கும் காண முடியாத வகையில் தலைகீழாய் அமர்ந்து சிரசாசனத்தில் காட்சி தரும் அதிசய திருக்கோவில் தான் ஆந்திர மாநிலம் பீமாவரம். சிரசாசன கோல தல வரலாறு. முன்னொரு காலத்தில் சம்பாசுரன் என்ற அரக்கன் கடும் தவ.